சில குழம்பு வகை மட்டும்தான் தேன் மாதிரி வைக்க முடியும், அதாவது அந்த கன்சிஸ்டன்சி. அதில் டாப்பில் இருக்கிறது தான் இந்த பூண்டு குழம்பு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அது கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு வெந்தயம் தாளிச்சுக்கோங்க. ரெண்டும் பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருக்கட்டும். கூடவே 4 கீறி வச்ச பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கி விட்டு நறுக்கி வச்சுருந்த பூண்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பொடிசாக நறுக்கணும்னா நறுக்கி போட்டுக்கோங்க, இல்லை முழுசாக வேணால் அப்படியே போட்டுக்கோங்க. கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கினதையும் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் பிடிக்கும்னா அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா 4 பெரிய தக்காளி பழம் நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டுக்கலாம். தக்காளி பழம் கூட குறைச்சலாக இருந்தால் ஒன்றும் தப்பில்லை. ஸோ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வேகிறதுக்கு தேவையான உப்பையும் இப்போவே போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி ஓரளவு கரைஞ்சி வரும்போது இதுக்கு தேவையான மசாலாவை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணலாம். இப்போது அது வதங்கியாச்சு. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி, இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், சீரகத்தூள் இதையும் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்காவது மிதமான தீயில பொறுமையாக கலந்து விடுங்க. அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டு எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா பெரிய லெமன் சைஸ் புளி, நல்ல புளிப்பாக இருக்க புளி தான், அதை நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு அது வதங்கியிருக்குன்னு. ஸோ இப்போது தண்ணியை சரி பார்த்து உப்பையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஓரளவுக்கு கொதித்து வந்ததும் சிம்மில் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு தேன் மாதிரி கன்சிஸ்டன்சியில் அருமையாக பூண்டு குழம்பு தயாராகிடும். உங்கள் வீட்டில் ரொம்ப நல்லா காரசாரமாக சூப்பராக சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி பூண்டு குழம்பு வச்சு கொடுத்து அசத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.